இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
மலேசியாவில் இரண்டு பில்லியன் முதலீடு செய்யும் கூகுள் நிறுவனம் பிரதமர் வரவேற்பு. உலகின் முதன்மை நிறுவனமான கூகுள் மலேசியாவில் இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலரை முதலீடு செய்வதை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வரவேற்றுள்ளார். முதல் நிலை தொழில்நுட்ப நிறுவனமான கூகுள் மலேசியாவில் முதலீடு செய்வதால் பொருளாதாரம் மேம்பாடு காணும். அதே சமயம் ஈராயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் இருபத்தி ஆறாயிரத்து ஐநூறு வேலைவாய்ப்புகளை உருவாக்க முடியும். மேலும் இதனால் உலகின் இதர முன்னணி நிறுவனங்களும் மலேசியாவில் முதலீடு செய்வதில் முனைப்பு காட்டும் என நம்புவதாக அன்வார் கூறினார். இலக்கவியல் தரவு மற்றும் கூகுள் கிளவுட் மூலமாக மலேசியாவில் கூகுள் நிறுவனம் சுமார் இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலருக்கு முதலீடு செய்ய உள்ளதாக ப்ளூம்பெர்க் வர்த்தக இணையதளம் செய்தி வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. கோர்ட்டுமலை பிள்ளையார் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. புடுராயா கோர்ட்டுமலை பிள்ளையார் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் அடுத்த ஆண்டு நடைபெறவிருக்கிறது. அதன் தொடர்பில் அவ்வாலயத்தில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் தேவஸ்தானத்தின் தலைவரும் சமய காப்பாளருமான தான் ஸ்ரீ டத்து டாக்டர் ஆர் நடராஜா கூறினார். ஜூன் இரண்டாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை பாலஸ்தாபன பணிகள் தொடங்கப்பட உள்ளது. இது குறித்து தான் ஸ்ரீ டத்து டாக்டர் ஆர் நடராஜா முழுமையான தகவலை வழங்குகிறார்.
நமது மாரியம்மன் கோயில் தேவஸ்தானத்துக்கு உட்பட்ட கோட்டுமலை பிள்ளையார் கோயிலினுடைய கும்பாபிஷேகம் அடுத்த ஆண்டு ஜூன் மாத மாதத்தில் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்து வருகின்றோம். இந்த கோயில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோயில், உங்கள் அனைவருக்கும் நன்கு தெரிந்த கோயில், பிரபலமான கோயில் கோட்டுமலை பிள்ளையார் கோயில். அந்த கோயிலினுடைய துவக்க பூஜையும் இந்த வேலைகளுக்கான அனுமதி பெறுகின்ற பூஜையும் அதே நேரத்தில் திருப்பணி நன்கொடை துவக்க துவக்க நிகழ்வும் நடைபெறவிருக்கின்றன. ரெண்டு ஆறு இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணிக்கு இந்த பூஜையெல்லாம் துவங்கப்பட்டு கோயிலினுடைய வேலைகளுக்கான துவக்க பூஜை, அதன் பிறகு நிதிக்கான ஏற்பாடுகள் செய்து வருகின்றோம். இப்பொழுதே வந்து ஏறக்குறைய ஒன்றரை லட்சம் வெளியே எங்கிட்ட கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. இது நான் அன்றைக்கி தான் கொடுக்க போகிறேன். அந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். மேலும் இந்த கோயில் என்னென்னா, இந்த தடவை வந்து எல்லாமே கருங்கல்லால் செய்ய போகிறோம்.
கருங்கு இப்போ இருக்கிறதெல்லாம் சிமெண்ட்டு, இந்த மூலஸ்தானத்தை தவிர்த்து மற்றதெல்லாம் சிமெண்டிலான பில்லர் தூண்கள்லாம் எல்லாமே ஊரில் வந்து கருங்கல்லான இந்த கோயிலை கருங்கல்லான அடிக்கப்பட்டு ரொம்ப ஒரு அழகான முறையில் செய்வதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்து வருகின்றோம். மேலும் இந்த தங்க கோபுரம் ரொம்ப நாளாகிடுச்சு. இதுக்கு மேலும் கொஞ்சம் தங்கத்தை தான் மெருகி ஏற்றி இந்த கோயிலை கும்பாபிஷேகத்தை நடத்துவதற்கு தேவஸ்தானம் இணைந்துள்ளது. இந்த முப்பத்தி ரெண்டு பிள்ளையார்கள் மேலே வச்சுருக்கோம்ல, அது கீழெல்லாம் வந்து சிமெண்ட்டு தானே, அந்த பில்லர்ஸ் எல்லாம் வந்து கருங்கல்ல வந்துடும். அப்புறம் ஊட ஊட இருக்கின்ற பில்லர்ஸ் எல்லாம் கருங்கல்லே வந்துடும். சுற்றி எத்தனை பில்லர்கள் இருக்கின்றோ அதெல்லாம் கருங்கல். உள்ளுக்கு எங்கேயுமே சிமெண்ட் பில்லர்ஸ் இருக்காது, எல்லாம் கருங்கல்லே. கீழெல்லாம் உடைக்கப்பட்டு ரொம்ப அழகாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஆ ஏழாவது கும்பாபிஷேகம் நானும் அதே ஏழாவது கும்பாபிஷேகம் ஆயிடுச்சு, இதுவும் ஏழாவது கும்பாபிஷேகம். அதுக்கு முந்தி உள்ளது எனக்கு தெரியாது. நான் வந்த பிறகு தான் கோயிலே எல்லாம் உடைக்கப்பட்டு அப்புறப்படுத்தப்பட்டு எல்லா வேலைகளையும் செஞ்சு கெஞ்சு ஓட்டிட்டேன்ல.
புத்ரா வாணிப மையத்தில் அனைத்துலக புத்தக கண்காட்சியை பிரதமர் தொடக்கி வைத்தார். உலக புத்ரா வாணிப மையத்தில் மே இருபத்தி நான்காம் திகதி தொடங்கி ஜூன் இரண்டாம் திகதி வரை அனைத்துலக புத்தக கண்காட்சி மிகப்பெரிய அளவில் நடைபெறுகிறது. நாட்டில் புகழ்பெற்ற புத்தக நிறுவனங்களின் புத்தகங்கள் இதில் இடம்பெற்றுள்ளன. நாடறிந்த குயில் ஜெயபக்தியின் புத்தகங்களும் இந்த கண்காட்சியில் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இன்று இந்த புத்தக கண்காட்சியை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். மிகப்பெரிய அளவில் நடைபெறும் இந்த புத்தக கண்காட்சியில் ஒரே தமிழ் புத்தக நிறுவனமாக விளங்கும் குயில் ஜெய்பக்தி நிறுவனம் இதுநாள் வரை இந்த புத்தக கண்காட்சியில் இடம்பெற்று வருகிறது என்று அதன் உரிமையாளர் டத்தோ டாக்டர் கு செல்வராஜ் தெரிவித்தார். பிரச்சாரத்தில் மாமன்னர் படம் குற்றச்சாட்டை மறுத்தார் ராமசாமி. கோலகுபுபாரு இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் மாமன்னர் படத்தை பயன்படுத்திய குற்றச்சாட்டை அறுபத்தி ஆறு வயதுடைய ராமசாமி மறுத்துள்ளார். முன்னதாக குற்றத்தை ஒப்புக்கொண்ட அவருக்கு ஒரு மாத சிறை மற்றும் மூவாயிரம் ரிங்கெட் அபராதத்தை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. ஆனால் அக்குற்றச்சாட்டு தெளிவாக இல்லை என்பதால் ஷா அலாம் உயர் நீதிமன்றம் தண்டனையை ரத்து செய்தது. இந்நிலையில் அவர் இன்று மீண்டும் செக்ஷன் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டார். நீதிபதி சித்தி ஃபாத்திமா தலிப் முன்னிலையில் குற்றப்பத்திரிகை வாசிக்கப்பட்டது.
தம் மீதான குற்றச்சாட்டை மறுத்த ராமசாமி விசாரணை கோரினார். அவருக்கு நான்காயிரம் ரிங்கிட் ஜாமீன் தொகையுடன் தனிநபர் உத்தரவாதத்தின் பேரில் ஜாமீன் வழங்குவதாக நீதிபதி கூறியுள்ளார். இத்தகவலை ராமசாமியின் வழக்கறிஞர் ராஜேஷ் நடராஜன் உறுதிப்படுத்தினார். அமைச்சர் கணவருக்கு குத்தகை முழுமையான தகவலை வழங்க தயார். இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹன்னா யோவின் கணவருக்கு சிலாங்கூர் மாநில அரசு வழங்கியுள்ள குத்தகை தொடர்பில் முழுமையான தகவலை வழங்க தயார் என மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரி கூறினார். இந்த விவகாரத்தை வேண்டுமென்றே சில தரப்பினர் அரசியலாக்கி சுயலாபம் தேடுவதாக அவர் சாடினார். அக்குத்தகை எவ்வாறு வழங்கப்பட்டது, முறையான விதிகள் பின்பற்றது உள்ளிட்ட விரிவான தகவல்களை வழங்குவதில் தமது தரப்புக்கு ஒரு பிரச்சினையும் இல்லை. எபேட் நிறுவனத்துடன் நடத்தப்பட்ட கூட்டத்தின் முழு தகவலையும் வழங்க மாநில அரசு தயார் என்றும் அமீருடின் ஷாரி கூறினார். லூமுட் ஹெலிகாப்டர் விபத்து, ஃபென்னெக் ஹெலிகாப்டர் பாதை மாறியதே மோதலுக்கு காரணம். அரசு மலேசிய கடற்படைக்கு சொந்தமான இரு ஹெலிகாப்டர்கள் வானில் மோதிக்கொண்டதற்கு ஃபெனல் ரக ஹெலிகாப்டர் நிர்ணயிக்கப்பட்ட உயரம் மற்றும் தடத்தில் இருந்து விலகி ஏ டபிள்யூ ஏ ஒன்று மூன்று ஒன்பது ஹெலிகாப்டரின் பாதையில் நுழைந்ததே காரணம் என்பதை இந்த விபத்து தொடர்பான விசாரணை வாரியத்தின் முடிவுகள் காட்டுகின்றன. அதே சமயம் ஏ டபிள்யூ ஒன்று மூன்று ஒன்பது ஹெலிகாப்டர் விமானி தடத்தை மாற்றுவதில் கவனத்தை செலுத்தியதால் விபத்தை தவிர்ப்பதற்கான முயற்சிகள் கட்டுப்படுத்தப்பட்டது இந்த விபத்துக்கான இரண்டாவது காரணமாக விளங்குகிறது என விசாரணை வாரியம் கண்டறிந்துள்ளது என அரச மலேசிய கடற்படையின் தலைவர் தான்ஸ்ரீ அப்துல் ரஹ்மான் அய்யூப் கூறினார். கடந்த ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் திகதி லூமூட் கடற்படை தளத்தில் நிகழ்ந்த இந்த விபத்தில் இரு ஹெலிகாப்டர்களிலும் இருந்து பத்து கடற்படை வீரர்கள் கொல்லப்பட்டனர். ஃபென்னெக் ஹெலிகாப்டரில் கருப்பு பெட்டி இல்லாததால் இந்த விபத்துக்கு மனித தவறுதான் காரணம் என்ற முடிவுக்கு வருவதற்கான எந்த தரவுகளும் இல்லை என்றார் அவர். அந்த ஹெலிகாப்டர் விபத்து தொடர்பான இறுதி விசாரணை அறிக்கையை செய்தியாளர்களிடம் இன்று வெளியிட்ட போது அவர் இதனை குறிப்பிட்டார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.